ஹலோ காய்ஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க அதை ஃபுல் டீடைல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்க மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்க பார்த்துட்டு கொடுக்கக்கூடிய டிராக்டர் டூஇஸ்வர் அக்ரோலக்ஸ் ஃபிஃப்டி ஃபைவ் இதோட டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறோம் இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனருங்க புக் நடப்புகள் எல்லாமே கரண்டில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த டிராக்டரோட ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் வித் டூயல் கிளச் ஆப்ஷனோடு இருக்குதுங்க ஹெச்பி பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க இதை கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டை அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து ட்ரெய்லர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குதுங்க எந்த இடத்துலையும் பெயிண்ட் எதுவுமே கிடையாதுங்க இன்ஜின் கீர்களுடன் எல்லாம் ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க பிடிஓ பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடியோ பவர் கொண்ட வண்டிங்க ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே கொண்ட ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட டிராக்டருங்க ரொம்பவே குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்தியிருக்காங்க நாலாயிரத்தி நூற்றி பதினஞ்சு கிலோமீட்டர் மட்டுமே உபயோகப்படுத்தின டிராக்டருங்க ரொம்பவே குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துனால டயர்னாலுமே ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க ஃப்ரண்ட் டயர் இப்போதான் புதுசாக போட்டிருக்காங்க பேக் டயரை எல்லாமே தெளிவாக ஜூமிங்கில் காட்டி காட்டியிருக்க பார்த்துங்க ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க டிராக்டரோட எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ணியிருக்குங்க டிஎன் எண்பத்தி மூணு வாணியம்பாடி ஆர்டிஓவில் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் தான் ஒரு டிராக்டர் கார்ட்டு இருக்குதுங்க டிராக்டர் கேட்கக்கூடிய விலை தொண்ணூறாயிரம் ரூபாய் பேசினா சற்று அனுசரிச்சு பேசிக்கலாம்னு சொல்லிருக்காங்க இந்த டிராக்டர் பத்திய ஃபர்தர் டீடைல்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு நீங்க நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட டிராக்டர் வில பேசி எடுத்துக்கலாங்க உங்க வீட்லயும் இது மாதிரி ஏதாவது செகண்ட் அண்ட் ஃபோர் வீலர் சேல்ஸ்க்கு இருந்தா நம்ம சேனலை மறக்காம அப்ரோச் பண்ணுங்க ఓకే గైస్ థ్యాంక్స్ ఫార్ వాచింగ్